சத்திய தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று நித்திய ஜீவனா அல்லது நித்திய மரணமா என்று நாம் தியானிக்கலாம். கர்த்தர் பரிசுத்தமானவர், நீதியுள்ளவர் என்பதற்கு சாதாரண வார்த்தையில் கூறினால் என்ன அர்த்தமாகும்? தவறான மற்றும் பாவமான அனைத்தையும் அவர் வெறுக்கிறார் என்பதாம். உபாகமம் 4வது அதிகாரம் 24வது வசனத்தில், உன் தேவனாகிய கர்த்தர் பட்சிக்கிற அக்கினி, அவர் எரிச்சலுள்ள தேவன் என்று கூறுகிறது. யாரும் அவரை பார்த்த பின் வாழ முடியாது, ஏனென்றால் எல்லா மக்களும் பாவிகள். இயேசு கிறிஸ்துவின் மூலம்தான் நாம் அவரோடு உறவாடக்கூடிய வழியை கர்த்தர் உருவாக்கியுள்ளார். கர்த்தரை பற்றிய நமது அறிவுக்கு மிக முக்கியமான ஆதாரம் வேதாகமம் தான். இதுவே ஒளியின் ஆதாரம். இயேசு கிறிஸ்து அனுப்பிய பரிசுத்த ஆவியின் மூலம்தான் நாம் வேதாகமத்தை புரிந்து கொள்ள முடியும். மேலும் அவர்தான் நம்மை சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்தி செல்கிறார். ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் குழந்தையும் தம்மிடம் வர வேண்டும் என்று கர்த்தர் மிகவும் விரும்புகிறார். இதனால் நாம் நரகத்தில் நித்திய தண்டனையிலிருந்து காப்பாற்றப்படுகிறோம். ஜீவ புத்தகத்தில் நம் பெயர்கள் எழுத அவர் ஏங்குகிறார் என்று வெளிப்படுத்தல் 20வது அதிகாரம் 15வது வசனம் கூறுகிறது. கர்த்தருக்கும் நமக்கும் ஒரு பொதுவான எதிரி இருக்கிறான். அவனுடைய பேர்தான் சாத்தான். அவன் எப்போதும் கர்த்தருக்கு எதிரானவன். வேதாகமம் அவனை சகோதரர்கள் மீது குற்றஞ்சாட்டுகிறவன் என்று அழைக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 12வது அதிகாரம் 10வது வசனம். ஒவ்வொரு நாளும் அவனுடைய உலகத்தில் பயணிக்கும் போது பயத்துடனும் கவலையுடனும் நாம் மகிழ்ச்சியற்றவர்களாக இருக்க வேண்டும் என்று சாத்தான் விரும்புகிறான். நம் மகிழ்ச்சியை திருடவும், நம் கனவுகளை கொல்லவும், நம் வாழ்க்கையை அழிக்கவும் மட்டுமே அவன் வருகிறான். நாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் நித்திய ஜீவனை பெறக்கூடிய வகையில் தேவன் ஏற்கனவே அவனை கையாண்டிருக்கிறார். ஆதாமும் ஏவாளும் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்து சாத்தானிடம் ஒப்படைத்த இந்த உலகத்தை இயேசு கிறிஸ்து சிலுவையில் செய்து முடித்த கிரியையினால் மீட்டுக் கொண்டார். இயேசு கிறிஸ்துவின் இந்த செயலால் மட்டுமே சாத்தான் மனித குலத்தின் மீதான பிடியை இழந்தான். ஏதேன் தோட்டத்தில் ஏற்பட்ட படுதோல்விக்கு பிறகு நித்திய ஜீவன் மீண்டும் ஸ்தாபிக்கப்பட்டது. கர்த்தருக்கும் மனிதனுக்கும் எதிரான சாத்தானை 1000 ஆண்டுகளாக டாட்டாரஸ் என்ற நரகத்தில் அடைத்து வைக்கப் போவதை கர்த்தர் தம்முடைய வார்த்தையில் உறுதி செய்துள்ளார். இதனால் மனிதன் 1000 ஆண்டுகள் கிறிஸ்துவுடன் வாழ்வதை அனுபவிக்க முடியும். கர்த்தர் நம் அனைவருக்கும் நித்திய ஜீவன் அல்லது நித்திய மரணத்தை தேர்ந்தெடுக்கும் சுதந்திரத்தை அளித்துள்ளார். கிறிஸ்துவுக்குள்ளான தேவன் பரிசுத்த ஆவியின் துணையுடன் கிறிஸ்துவில் நித்திய ஜீவனை பற்றிக்கொள்ள நமக்கு உதவுவாராக. நாளை சந்திக்கலாம். ஆமென்.